இன்றைக்கு இந்த அரசை பார்த்து குறை சொல்லுகிறாய். நாங்கள் ஓடி ஒளியவில்லை. நான் அண்ணன் செல்வராஜ் இடத்தில் சொல்லி வைக்கிறேன், நாங்கள் தப்பிக்க எத்தனிக்கவில்லை. அஜித் குமார் திருப்புவனத்தில் மடப்புரம் காளி கோவிலினுடைய காவலராக இருந்த தம்பி, காவல்துறையில் சில ஐந்து பேர் சித்திரவதை செய்தவனை கொன்றிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு இதை வைத்து நீங்கள் அரசியல் ஆதாயம் தேடுவீர்கள் என்று முதலமைச்சருக்கு தெரியும். அதனால் அந்த கொலைக்கு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது மட்டுமல்ல, இந்த ஐந்து காவலர்களை கைது செய்தது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் புதல்வனை இழந்து தவிக்கிற தாய்க்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன், பத்திரமாக இருங்கள், எந்த ஆபத்தும் இனிமேல் தமிழ்நாட்டில் வராமல் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி அந்த தாய்க்கு ஐந்து லட்சம் ரூபாயை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் அந்த பையனுடைய தம்பிக்கு அரசு வேலையும், ஏன் அவர்களுக்கு இன்றைக்கு இலவச வீட்டு மனையும் இன்றைக்கு வழங்கிவிட்டு தான் நாங்கள் மேடைக்கு வந்திருக்கிறோம். நீ செய்தாயா? சாத்தான் குளத்திலே கொரோனா காலத்தில் ஐந்து மணிக்கு மேல் கடை திறந்து வைத்திருந்தான் என்று ஜெயராஜை காவல்துறை ஒரு நாயை இழுப்பதை போல இழுத்துக் கொண்டு அடித்து உதைத்து கொன்றீர்கள். அவன் புதல்வனையும் கொன்றீர்கள். எங்கே இருந்தான் எடப்பாடி அப்போது? எங்கள் அரசை குறை சொல்லுகிறாயே, சிறைச்சாலைக்குள்ளே சித்திரவதை செய்து ஒரு மளிகை கடை நடத்திய ஒரு தமிழன் சாத்தான்குளத்தில் சிறைச்சாலைக்குள்ளே கொல்லப்பட்டான். அவன் மகன் கொல்லப்பட்டான். நீ என்ன செய்தாய்? எங்கள் முதலமைச்சரை போல தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினாயா? ஆபத்துக்கு உதவினாயா? ஏதாவது இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கருணை காட்டினாயா? பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காது வந்தாயா? தூத்துக்குடி நகரத்தை சுடுகாடாக்கக்கூடிய ஸ்டெர்லைட், காற்று மாசாகிறது, தண்ணீர் நஞ்சாகிறது, உப்பு காற்று வீசுகிற தூத்துக்குடியில் வாழ்ந்தால் உயிரோடு வாழ முடியாத நிலைமைக்கு ஒரு ஸ்டெர்லைட் தாமிர ஆலை நச்சை கக்கிக் கொண்டிருப்பதை எதிர்த்து தூத்துக்குடி மக்களை ஊர்வலம் வந்தார்கள், அறப்போராட்டம் நடத்தினார்கள். ஊர்வலமாக வந்தவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று பேரை கொன்றாய் உன்னுடைய ஆட்சி காலத்தில். ஒரு பள்ளி மாணவியினுடைய வாயில் துப்பாக்கி வைத்து சுட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், அன்றைக்கு எங்கே இருந்தாய் நீ?
நான் தொலைக்காட்சியில் பார்த்துதான் அதை தெரிந்து கொண்டேன் என்றாய். நீ நீயா எங்களை குறை சொல்வது? எங்கள் ஆட்சியில் குறை இருந்தா சொல்லு, சட்டமன்றத்தில் வந்து பேசு. உனக்கு முடியாது. இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுட்ட. அன்னைக்கு முதலமைச்சர் ஆவதற்கு சசிகலாவினுடைய காலில் நாற்காலி எலி ஊர்ந்தது மாதிரி ஊர்ந்து போய் அந்த காலில் நத்தி பிழைத்து முதலமைச்சரான. இன்னைக்கு அமித்ஷா காலில் விழுந்து கிடக்கிறான். இப்ப சொல்றான், அந்த காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறதுங்கிறான். அதிமுக தொண்டன் கேட்கிறான், சொந்த காலில் எப்படா நிற்ப, சோற்றால் அடித்த பிண்டமேன்னு கேட்கிறான். என்ன அக்கிரமம் இது? எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு. அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க வருகிறீர்கள். அமித்ஷா சொல்லுகிறார் கூட்டணி ஆட்சி என்று. கூட்டணி ஆட்சின்னு சொன்னானே, அப்படி சொல்லாதேன்னு சொன்னியா நீ? நான் தான் முதலமைச்சர் நீ சொல்ல முடியுமா? அவன் யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க போகிறான்னு அதிமுக காரனுக்கே தெரியுமா? இன்னைக்கு அவங்க கையில போய் மாட்டிக்கிட்டாங்க. நாங்கள் உரிமைக்கு போராடுகிறோம். அதிகாரத்தில் இருந்தும் அதிகாரத்தினுடைய நிழல் படியாமல் நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வதற்கு முதலமைச்சர் சித்தமாக இருக்கிறார். வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்கிறார்கள். பொங்கல் வந்தது, இருபத்தி மூணு மளிகை பொருட்களும் முழு கரும்பும் தந்தார். ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது சொன்னார் கரும்பு இனிக்கல்லேன்னு. இவன் கரும்பை வாயில வச்சானோ வேற எதையும் வாயில வச்சானோ தெரியல. இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? ஒரு சின்ன தவறு நடந்தால் அதை ஊதி பெரிதாக்கி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சத்தமில்லாமல் இந்த நாட்டில் ஒரு வலைத்தள பிரச்சாரத்தை திட்டமிட்டு செய்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸில் காலடி என்கிற இடத்துல ஒரு போலீஸ் சாமியார் பேசுகிறார். அவருடைய பேச்சை பெண்கள் ஆயிரக்கணக்கில் அணி திரண்டு நிற்கிறார்கள். அவர் பேசி முடித்துவிட்டு கிளம்புகிறார். என் பெருமைக்குரிய தாய்மார்களே, அவருடைய காலடி மண்ணை எடுக்க வேண்டும் என்று மூட நம்பிக்கையில் அந்த பெண்கள் காலடி மண்ணை எடுப்பதற்கு நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி இருநூற்றி இருபத்தெட்டு பெண்கள் துடிக்க துடிக்க அந்த இடத்தில் இறந்தார்கள். போலீஸ் சாமியார் மீது வழக்குண்டா? குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தீர்களா? எங்க எங்க ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லு.
பிரயாகையிலே சங்கமத்திலே குளிப்பதற்கு வந்தார்கள், டெல்லிக்கு வந்தார்கள். ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கல. எப்படியாவது அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்டாவது ஏறி பிரயாகைக்கு போக வேண்டும் என்று நான் முந்தி நீ முந்தி என்று முந்தி முந்தி சென்றதிலே முண்டி அடித்து டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல துடிக்க துடிக்க பதினெட்டு பேர் செத்தார்கள். தமிழ்நாட்டில் உண்டா ஒரு அசம்பாவிதத்தை சொல்? குற்றம் இருந்தால் குற்றம் களையப்படுகிறது. குறை சொன்னால் முதலமைச்சர் காது கொடுத்து கேட்கிறார். அவர்களுக்கு இப்பொழுது அதிர்ச்சி. இவ்வளவு நன்மைகள் நாளும் செய்கிறார் ஒரு முதலமைச்சர், நாளும் மக்களை சந்திக்கிறார். My dear brother, go to the people, live among them, learn from them, love them, serve them, plan with them. தம்பி, மக்களை போய் பார், மக்களுக்கு தொண்டு செய், மக்களை நேசி, மக்களுக்கு கற்றுக்கொடு, மக்களோடு வாழ்ந்து காட்டு. அவர்கள் அறிந்து வைத்திருப்பதன் மீது ஒரு அரண் எழுப்பென்று அண்ணா சொன்னதை எங்கள் அண்ணன் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் இன்றைக்கு செய்து வருகிறார். ஆகவே மக்களின் மனங்களில் அண்ணன் ஸ்டாலின் மகுடம் தெரித்திருக்கிறார். இனிமேல் இவர்கள் ஆட்சிக்கு வரமாட்டார்கள் என்று சில பேர் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறார்கள். நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், ஏழாவது முறையாகவும் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதிசயம் எதுவென்று அண்ணன் வைரமுத்துவிடத்தில் கேட்ட பொழுது அதிசயத்தை பட்டியலிடுவான். கவிஞர் வைரமுத்து சொல்லுவார், ரெண்டு ரெண்டு கண்ணி சொல்லிட்டு மூன்றாவது கண்ணி முடிக்கிற பொழுது எல்லோரும் கேட்ட வார்த்தைகள் என்று கவிதையை முடிப்பான். அந்த கவிதையை உங்களுக்கு கவனப்படுத்துகிறேன். கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தழுவு முத்தமிடு கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். ஆறாரோ சனியனே தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உருப்போடு உருப்பட மாட்டாய் வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உனக்கு எப்போது கல்யாணம் விலைமகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். மறக்காமல் கடிதம் போடு ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். எல்லோரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள். பாலாறு தேனாறு பொதுஜனங்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பெரியோர்களே தாய்மார்களே ஒலிபெருக்கி அதிகம் கேட்ட வார்த்தைகள்.
நேற்றைக்கே வந்திருக்க கூடாதா? கடன் கேட்போர் அதிகம் கேட்கிற வார்த்தைகள். இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். கவிஞர் கவிதையை முடித்து விடுகிறார். நாடு சுற்றும் நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தைகள் மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஐம்பது இடங்களில் பிஜேபி நிற்கும் அதிமுக கூட்டணியில் என்று சொன்னார் அமித்ஷா. அப்போதே நான் வலைத்தளத்தில் பதிவிட்டேன், ஐம்பது தொகுதி திமுகவுக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று. இப்பொழுது ஒருபடி தாண்டி முருகன் மாநாடு நடத்தியதற்கு பிறகு எண்பத்தாறு இடங்களில் பிஜேபி நிற்கும், வெல்லும் என்று சொல்லுகிறார்கள். அப்போது அன்றைக்கும் சொன்னேன், எண்பத்தாறு இடங்களில் திமுகவின் வெற்றி போட்டியில்லாமலே உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றேன். நாங்கள் தான் வெல்லப் போகிறோம். இதை சொல்லத்தான் ஓரடியில் தமிழ்நாடு, எல்லோருக்குமான அரசு இந்த அரசு. ஒன்று நடக்கலைன்னு சொன்னால் நான் சொல்லணும், ஒன்று நடக்கலைன்னு சொன்னால் செல்வராஜ் அண்ணன் சொல்லணும், ஒன்று நடக்கலைன்னு சொன்னால் மாநகர செயலர் சொன்னாங்க. எதையும் எதிர்பார்க்கலை. ஏன்னா நாங்கள் கொள்கைக்காக வாழ்கிற சாதக பறவைகள். ஒரு பார்ப்பன ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். பெரியார் அண்ணாவும் கைகுலுக்கி கொண்ட இடம் இந்த இடம். அன்றைக்கு பெரியார் சொன்னார், நானே எழுதி, நானே அச்சிட்டு, நானே ப்ரூஃப் பார்த்து, நானே படித்து, நானே வெளியிட்டாலும் வெளியிடுவேனே தவிர குடியரசு வருவதை எந்த ஏகாதிபத்தியமும் தடுக்க முடியாது என்றார் பெரியார். குடியரசினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற காலம் இந்த காலம். ஏ தாழ்ந்த தமிழ்நாடே, தன்மானங்கெட்ட தமிழ்நாடே, மானங்கெட்ட தமிழ்நாடே, மதிப்பு உணராத தமிழ்நாடே, ஊக்கமிழந்த தமிழ்நாடே, உள்வெளி இழந்த தமிழ்நாடே, கலையை உணராத தமிழ்நாடே, கடவுளின் லட்சணத்தை அறியாத தமிழ்நாடே, நீ எப்பொழுது உருப்படப் போகிறாய் என்று கேட்டார் அண்ணா. என்னுடைய நடை தள்ளாடலாம், என்னுடைய நடை தடுமாறலாம், என்னுடைய நடை தள்ளாட்டம் காணலாம், என்னுடைய நடை முடிவிற்று போய்விடலாம். நான் கொண்டிருக்கக்கூடிய லட்சிய உணர்வுகளுக்கு தடை இல்லை, தள்ளாட்டம் இல்லை, தடுமாற்றம் இல்லை, முடிவில்லை, இல்லவே இல்லை என்றார் கலைஞர். அந்த தடுமாற்றமே இல்லாமல் எங்கள் பயணம் தொடர்கிறது. நீங்கள் எங்கள் பயணத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு வானம் கானம் பாடுகிற காரணத்தால் என்னுடைய கானத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.